ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஐந்து. இது அல்லது எது என்றில்லாத தனித்த பிரம்மமாகிய என்னால் எப்படி பேச முடியும்? முடிவுகளற்ற அல்லது முடிவுடன் கூடிய தனித்த பிரம்மமாகிய என்னால் எப்படி பேச முடியும்? பண்புகளற்ற அல்லது பண்புகளுடன் கூடிய தனித்த பிரம்மமாகிய என்னால் எப்படி பேச முடியும்? நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மம் அனைத்து வார்த்தைகள், அசைவுகள் மற்றும் அனுபவங்கள் வாயிலாக நம்முடன் பேசுகிறது. இருப்பினும் வரையறுக்கப்பட்ட மனது உடையவர்களால் இதுதான் பிரம்மம் என்று சுட்டிக்காட்ட முடியாது. அனைத்துமே உண்மை என்பது போல தோன்றினாலும் எதுவும் உண்மையான நிலையாக இருக்கும் ஒன்றை சுட்டிக்காட்டவில்லை. உண்மை அல்லாத ஒன்றை கைவிட்டால் மட்டுமே உண்மை நமக்குள் துளிர்விடும். உண்மை அல்லாதவற்றை நாம் எப்படி கைவிட வேண்டும் என்றால், நாம் உண்மையல்லாத வழிகள் மூலம் வாழ்ந்து நாம் நிறைவடையவில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் நம்முடைய ஆன்மா நிறைவு தன்மைக்காக ஏக்கம் கொள்ளும் போது நம்மை மூடியுள்ள துவைதம் என்னும் தவறான கருத்தை துடைத்து எறிய வேண்டும். அவ்வாறு செய்தால் கருத்துக்கள் நிறைந்த மனது அழிந்து பிரம்மம் நம்முள் ஊற்றெடுக்கும். பின்னர் பிரம்மம் எவ்வாறு உள்ளதோ அவ்வாறே நமக்கு வெளிப்படும். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஆறு. நான் எப்போதும் உயர்ந்த செயலற்ற செயல்களையே செய்வேன். நான் பந்தம் பந்தமற்றவைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்பதால் நான் எப்போதும் உயர்ந்த பேரானந்தத்தில் திளைத்து இருப்பேன். உடலோடு இருப்பதும் உடலில்லாமல் இருப்பதும் எனக்கு வேறுபாடில்லை என்பதால் நான் எப்போதும் முழு நிறைவுடன் இருப்பேன். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தால் எப்படி ஒரே நேரத்தில் செயலாற்றவும் செயல் புரியாமலும் இருக்க முடியும்? அது எவ்வாறு சாத்தியம் என்றால், பிரம்மம் தனித்துவமான எண்ணங்களுடன் எந்த செயலையும் புரியவில்லை. ஒவ்வொரு உயிரினமும் தான் தனிப்பட்ட ஒன்று என்றும் தான் தனிப்பட்ட உடலுடன் உள்ளவர் என்றும் எண்ணிக்கொள்வது இயல்புதான். இந்த வகையான எண்ணங்கள் நான் தனிப்பட்ட ஒருவன்தான் அனைத்து செயல்களையும் செய்வது என்கிற உணர்வை இயல்பாகவே உண்டாக்கும். உண்மையை சொல்ல போனால் நான் என்கிற ஒன்றுக்கு எந்த செயலையும் செய்வதற்கோ அல்லது செய்யாமல் இருப்பதற்கோ எந்த திறனும் கிடையாது.
நான் என்னும் உணர்வு மட்டுமே மையமாக இருந்து கொண்டு பிரம்மம் தன்னை துவைத வழிகள் மூலம் உணர்ந்து கொள்வதற்கு ஏதுவாக அமைகிறது. இந்த குறிப்பிட்ட உணர்தலோடு இருந்து கொண்டே இருப்பதால் நாம் தனிப்பட்டவர்களாக நடந்து கொண்டு நாமே சுயமாக அனைத்து செயல்களையும் செய்வதாக எண்ணிக்கொண்டு வாழ்வதால் நாம் கட்டுண்டு அறியாமையில் குறிப்பிட்ட அனுபவங்களை பெற்றுக்கொள்கிறோம். நாம் தனிப்பட்டவர் என்கிற அபிப்பிராயத்தை விட்டொழிக்கும் போது நாம் செயல்களற்ற நிலையை அடைந்து விடுவோம். அப்போது நாம் மேற்கொள்ளும் எந்த செயல்களானாலும் தனிப்பட்ட நான் இச்செயல்களை செய்கிறேன் என்ற உணர்வு உண்டாகாத இயல்புடன் வாழ்வோம். இந்த நிலையை அடைந்த பின் நான் என்னும் உணர்வு மறையத் தொடங்கும். துவைத மனது அழிந்த பின் நான் என்பது ஒன்றுமில்லாத நிலையை அடைந்து மறைந்த பின் தனிப்பட்ட அனுபவங்கள் இல்லாமல் போய்விடும். பின்னர் நாம் விடுதலை அடைந்தவர்களாக ஆகி இந்த உடலை துறக்கும் வரை பிரம்ம நிலையுடன் கூடிய உருவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.